ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா welcome to Sa.Paarvaigal. இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே. செட்டிநாடு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நூறு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். ரெண்டு சோம்பு சேர்த்துக்கலாம். மூணு வந்து பெரிய வெங்காயம் பொடிசாக வெட்டி வச்சுக்க அதை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வேகட்டும். வெங்காயம் சீக்கிரம் வேகிறதுக்கு லைட்டாக கல் உப்பு சேர்த்துக்குவோம். சீக்கிரம் வேகும் உப்பு சேர்த்தோம்னா. ஒரு ஸ்பூன் நார்மல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்கு ஒரு ஸ்பூனு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், சிக்கன் குழம்பு மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இது வந்து ஒரு கிலோ கறிக்கு அளவு சொல்கிறேன். மூணு தக்காளி பொடிசாக இருக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் வதங்கட்டும். ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ சிக்கன் வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுக்க, அதையும் சேர்த்துக்குவோம். கறியை ஒரு கிலோ சிக்கன் போட்டாச்சு. எல்லாம் மசாலாலாம் ஒன்று சேரட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இங்கிட்டுக்கு அங்கிட்டுக்கும் நல்லா பிரட்டி விட்டு நல்லா மசாலா சேரட்டும். தக்காளி நல்லா மசியட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு இதே நம்மளுக்கு தண்ணி ஒரு சிக்கன்லேயே அதுக்குள்ளே நம்ம மசாலா ஒன்று ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். கறிக்கு மூடி போட்டு வச்சுருக்கோம். இருபது நிமிஷம் வேகட்டும். இது வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் வந்து அந்த எண்ணெயில் வந்து ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை ரெண்டு, ப கிராம்பு மூணு, ஏலக்காய் ரெண்டு, பத்து முந்திரி, ஒரு ஸ்பூன் மிளகு, இஞ்சி பூண்டு, ப பத்து கே வரமிளகா, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். இது எல்லாம் வறுத்து பேஸ்ட் பண்ணி வந்துடலாம். அரைச்சிக்கலாம். ஜீரகம், மிளகு, பட்டைக்கிராம்பு, ஏலக்காய், மல்லி, சோம்பு, முந்திரி, இஞ்சி பூண்டு, வரமிளகா போட்டாச்சு. இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா கருங்கெல்லாம் நல்லா இருக்காது. சிம்மில் போட்டால் வறுப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். செட்டிநாடு கிரேவிக்கு வந்து இதுதான் மசாலா. இதுதான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் வறுத்து அரைக்கிறது. நல்லா தண்ணி விட்டுருக்கு. நல்லா ரெண்டு பெரட்டு பரட்டி விட்டுக்கலாம். நல்லா மசாலா நல்லா பரட்டி விட்டா ம் இது நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து ஆற விட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி மிக்ஸி அரைச்சி கொண்டு வந்துடலாம். ஆறணும்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு, கறி நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து வறுத்து அரைச்ச மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா இது ஒரு பத்து நிமிஷம் நமக்கு சிம்மில் கிடக்கணும். இது எல்லா மசாலாவும் அரைச்சி போட்டாச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வெங்காயத்தில் உப்பு போட்டிருக்கோம்ல, இப்போ லைட்டாக சேர்த்துக்கலாம். இறக்க போகிறப்ப செக் பண்ணிக்கலாம் நம்ம உப்பு இருக்கான்னு. இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். இந்த ம இந்த மசாலா போட்ட வாடை போகிறதுக்காண்டி எல்லாம் போட்டாச்சு. இப்போ தண்ணி வத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் போட்டுக்கலாம். மூடி போட்டு சிம்மில் வச்சுருவோம். தண்ணி வத்திருச்சு. நான் வந்து சாதத்துக்கு வச்சாலும் லைட்டாக தண்ணியாக வச்சுருக்கிறேன். நம்ம சப்பாத்திக்கெல்லாம் வச்சு இடியாப்பம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வற்றணும். இந்த நேரத்தில் இறக்க போகிற நேரத்தில் லைட்டாக கொத்தமல்லி தூளை தூ கொத்தமல்லி தலையை போட்டு பொடிசாக நறுக்கியிருக்கேன். அதை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.
வரட்டா மாமே?